Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, பார்த்துருப்பீங்க, டைட்டிலே பார்த்துருப்பீங்க, ஈஸியாக ஒரு சீக்கிரமாக சட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. சேமியா வச்சு மிக்சர் பண்ணலான் இருக்கேன். நான் ஏற்கனவே ஒன் இயர்க்கு முன்னாடியே ராகி சேம் ராகி சேமியா வச்சு உங்களுக்கு மிக்சர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சாதா சேமியா எடுத்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ண முடியல வெள்ளை சேமியா, அந்த சேமியா வச்சு மிக்சர் பண்ணலான் இருக்கேன். வீட்டில் ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லை சாப்பிட்றதுக்கு, அதனால தான் சரி ஏதாவது ஒன்று டக்குன்னு செய்யலான்ட்டு சேமியா வச்சு ஒரு மிக்சர் பண்ணி மிக்சர் பண்ணுறேன். இது சாப்பிட்றதுக்கு நீங்கள் ந தெரியவே தெரியாது. நம்ம கடலை மாவில் செய்கிற மாதிரியும் அரிசி மாவில் செய்கிற மாதிரி தான் இருக்கும், கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். மாவு பிசைஞ்சு கிளறி எல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இது கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு ஒரு வாரத்துக்கு கூட டப்பாவில் போட்டு மூடி வச்சோம்னா சாப்பிட்டுக்கலாம், அப்பப்போ எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத மொதல் என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அந்த சேமியாவை சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு தண்ணி கொதிக்கணுங்க, சரிங்களா? நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். சேமியா எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போது அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் இன்னொரு கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நிறைய அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே கப் அரி அதே கப்பு அளவில் கார்ன்ஃப்ளவர் மாவு, சரிங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் ரெண்டும் ஒன் ரெண்டும் எடுத்து ஒன்றா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். கிளறி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கிளறி எடுத்து வச்சிடலாம். இப்போ நாம் தண்ணி கொதிக்குதான்னு பார்க்கலாம். நல்லா கொ கிளறணுங்க, சரிங்களா? இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. அதில் ஒரு ஸ்பூன் நிறைய ஆயில் விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம சேமியாவுக்கு வந்து இப்போவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்குது இல்லைங்களா, இதில் நாம் எடுத்து வச்ச சேமியாவை கொட்டி வேக வச்சு எடுத்துக்கணுங்க, சரிங்களா? வேக வச்சு எடுத்துட்டு வேக வச்சு எடுத்து நல்லா வடித்து எடுத்துக்கணுங்க, சரிங்களா? நல்லா வடிச்சுக்கணும், தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து சே மிச்சர் நல்லா இருக்கும், சரிங்களா? அப்படியே கசகசன்னு வேக வைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கொதித்து வெந்த ஒரு முக்கால் பதம் வெந்தோடனே நல்லா வடித்து எடுத்துக்கலாம், சரிங்களா? வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி கிளறி எடுத்துடணும். பச்சை தண்ணி ஊற்றி நாம் வடித்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா தண்ணி இருக்கணும், சுத்தமாக வடியாகும் வடியாகணும். தண்ணி வந்து ஃபுல்லாக வடி ஆகணும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு மிக்சர் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பளபளன்னு உதிரு உதிராக வரும் மிக்சர். சரிங்களா? ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நாம் ஆயில் விடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சேமியா நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கிட்டா போதும். நல்லா வே காய வைக்கணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேண்டியதில்லை. இப்போது நாம் எடுத்து வச்சிருக்க வடித்து வச்ச சேமியாவை அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கலந்துருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு கிளறி ஃபுல்லாமே கிளறி மாவை நல்லா அதில் ஆட் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு மீதி மாவை நம்ம சலிச்சு எடுத்துடணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், சேமியாவை நான் அரிசி மாவில் போட்டு கிளறேன். கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்து வச்சுட்டு கடைசியாக ஒரு வாட்டி எல்லாத்தையும் ஒரு வடி வடி சல்லடையில் சலிச்சுக்கலாம். சரிங்களா? ஒட்டாத மாவெல்லாம் வந்துடும். அந்த மாவு நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு ஏதாவதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த சல்லிக்கரண்டிலேயே அந்த இதுலேயே எவ்வளோ மாவு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம சலிச்சு சலிச்சு எடுத்தோம்னா ஒட்டினது போக மீதி எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வெளியே வந்துடும். சரிங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, இது ஓட்டை ஓட்டையாக இருக்கிற அந்த கப்பு, அதனால் வடித்து எடுக்கும்போது உங்களுக்கு அந்த மாவெல்லாம் எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, மாவு தனி ஒட்டினது போக மீதியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு வடைச்சட்டியில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காய காஞ்சதோடனே பொரிச்சு எடுத்துக்கலாம். சேமியாவை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொ மொறு மொறுன்னு எண்ணெய் ச சல சத்தம் அடங்கினோடனே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போவே உங்களுக்கு தெரியும் அதனோட மொறு மொறுப்பு. இப்போ இந்த கரண்டியில் எடுத்து பார்க்கும் போதே நமக்கு தெரியும் இது மொறு மொறுன்ட்டு இருக்கும் அப்படின்ட்டு. பார்த்தாவே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நெருக்கமாக இருக்கிற கரண்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த அளவு இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் நீங்கள் வடித்து வடித்து எடுக்கும்போது கஷ்டமாக இருக்குது. சல்லிக்கரண்டி மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. பாருங்கள் மொறு மொறுன்னு இருக்குது. இப்போது டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் நாம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக இது சாரி சாட் மசாலா சாட் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு, சால்ட் உப்பு போட்டிருக்கேன். இந்த மூணும் ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். காரம் போடவே இல்லையா, அதனால் நமக்கு காரம் வேணும். காரம் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இதை கிளறி நல்லா மூணு மூணு இதுவும் ஒன்றா கிளறி எடுத்துக்கணும். அதாவது மிளகாத்தூள், சாட் மசாலா, சால்ட், உப்பு. இப்போ பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, சேமியா பொரிச்சதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு க சின்ன கப்பு நிறைய எடுத்திருக்கோம். இதெல்லாம் அளவு வந்து அளவு கிடையாதுங்க, நம்ம இஷ்டம்தான், சரிங்களா? பொட்டுக்கடலை, அவல் எடுத்து வச்சுருக்கேன், நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு பத்து பூண்டு பல் நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம நம்ம இஷ்டம்தான். மணத்துக்கு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் இருந்தால் கொஞ்சம் போ
பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வந்து பொரிச்சிருக்கேன். அது எப்படியோ வீடியோவில் வந்து வராமல் போயிடுச்சு. அவல், நிலக்கடலை வறுத்துருக்கேன். இது ரெண்டும் கூட கலந்துக்குங்க, சரிங்களா? எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். பாருங்கள், இப்போ தெரியும். சேமியா, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை இது மூணும் போட்டிருக்கேன்னா, இப்போ நம்ம ஆட் பண்ண மிளகாத்தூள், சாட் மசாலா, சால்ட்டு இதை கொட்டி நாம் ஒரு குலுக்கு குலுக்கு நல்லா அந்த மிக்சரில் கலந்து அதில் ஒட்டுற அளவுக்கு நாம் கிளறி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா குலுக்கி குலுக்கி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கடையில் வாங்குகிற மிக்சர் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதுவும் அரிசி மாவுலேயும் நம்ம கடலை மாவில் செய்கிற மிக்சர் மாதிரியே இருக்குது. சேமியா மிக்சர்னு சொல்ல மட்டும் முடியாது, அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் சரி, எல்லா நாமளும் சரி நல்லா விரும்பி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க, மாலை நேர ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிச்சர் நல்லா மொறு மொறு கரகரன்ட்டு நல்லா இருக்குது. ஒரு டீ வச்சுட்டு சாயந்தர நேரத்தில் இந்த மிச்சர் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.